ஜூலை இருபத்தி ஐந்து. இன்றைய புனிதர் புனித பெரிய யாக்கோபு. இவர் வாத நோய்களுக்கு பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார். இயேசுவுடன் உடனிருந்து அவருடைய போதனை கேட்ட, புதுமைகளை கண்ணுற்ற, வேதனைகளை உய்த்துணர்ந்த ஒருவர் இந்த பெரிய யாக்கோபு. யாயீரின் மகளை குணமாக்கச் சென்று அவர் இறந்து விட்டார் என்று அறிந்தபோது, இல்லை, சிறுமி இறக்கவில்லை என்று சொன்ன இயேசு மற்றவர்களை வெளியே அனுப்பிவிட்டு யாக்கோபு மற்றும் யோவானை மட்டும் அழைத்துச் சென்று உயிர் கொடுக்கிறார். இயேசுவின் விளம்பரமில்லா புதுமையை யாக்கோபு கண்டு களிக்கின்றார். பணியில் எதிர்ப்பை சந்தித்த இயேசு தொடர்ந்து பணியாற்றுவதா இல்லையா என்று முடிவெடுக்க தாபோர் மலையில் வந்து உருமாறிய போது உடனிருந்தவர்களுள் யாக்கோபும் ஒருவர். நல்லவர்களின் அருகிலிருந்து அவர்களின் எண்ணங்களை அறிந்து தமது வாழ்வை செழுமைப்படுத்த முயன்ற யாக்கோபை போல நாமும் நம்முடைய வாழ்வை அவருடைய பாதையிலே இட்டுச் செல்வோம். அவருடைய ஆசீரை நாம் பெற்றுக்கொள்வோம்.